Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி காயே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சம்டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எந்த காய்கறியுமே இருக்காது. ஸோ அந்த டைமில் எந்த குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகும் நம்ம. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு செலவு கம்மி, உங்களுக்கு அதே போல் சீக்கிரமாகவும் உங்களுக்கு சமையல் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி, 10 பல்லு பூண்டு, வெந்தயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, 2 தக்காளி, ஒரு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் இதுக்கு தனியாலாம் வேறு எதுவுமே போட தேவையில்ல ஸ்பெஷலாலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் கம்மியாக தான் ஊற்றணும் அந்த குழம்புக்கு. ஏன்னா இது வந்து எண்ணெயிலே தான் வேகும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. காய்கறி இல்லாதப்போ நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ஸோ இப்போது கடுகு பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வரணுங்க, நல்லா வதங்கட்டும். பூண்டு நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. பூண்டு அதில் நிறைய சத்து இருக்குது. ஸோ பூண்டு நல்லா நிறைய இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. பூண்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க 2 தக்காளியும் ஒரு வெங்காயம் பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 2 குட்டி சைஸ் தக்காளி. ஸோ நீங்கள் 4 பேருக்கு இருக்கிறதுனா இதோட அளவு கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தனியாக, இந்த பேஸ்ட் தனியாக வந்து பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்காக தனியாக ஸ்பெஷலாக நம்ம எந்த மசாலாவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கருவேப்பிலை பொடி இதுதான் நம்ம ஆட் பண்ணுறோம். வேறு எதுவுமே ஸ்பெஷலாக எந்த பொடியும் சேர்க்கல. பட் உங்களுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் இந்த பொருட்கள்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு வதக்கிறது மட்டும்தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன ஒன்று எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றுறதுனால தான் இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு இது கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா எங்கேயாச்சும் வெளியில் டூருக்கு போகிறீங்க அப்படின்னா இதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தனியாக வந்துருச்சு. நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் எல்லாம் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை பொடி 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே போதுமானது 2 பேருக்கு நான் சொல்கிறேன் அளவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வதக்கு வதக்குங்க எண்ணெயிலேயே. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போது லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை நம்ம ஊற்றிக்கலாம் அதில். இந்த ஓரங்கள்லாம் நல்லா சைட்லலாம் எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தட்டு போட்டு மூடி கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை இப்படியே கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் இதை அப்படியே கொதிக்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போனால் மட்டும் நம்மளுக்கு போதுமானது இதில். ஏன்னா நம்மளுக்கு இதில் எந்த காயுமே கிடையாது. ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக. எண்ணெய் தனியாக தெரியுது, அந்த குழம்பு வந்து உங்களுக்கு தனியாக தெரியுது பாருங்கள். ஸோ இந்த கிரேவி மாதிரி வரும் இது. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணலாம். நம்மளுக்கு காயே இல்லாத சூப்பராக ஒரு 5-7 மினிட்ஸில் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் கடாயை வச்சேன், அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக இந்த குழம்பு செய்யணுன்னா நம்ம அழகாக வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். சாப்பாடில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும், நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தொட்டுக்க வத்தல் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி வீட்டில். ஸோ இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம் நம்ம. கொஞ்சமாக குழம்பு இருந்தால் போதும், ஒரு தட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே நான் நினைக்கல இந்த அளவுக்கு வரும்னு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.